Hello friends, welcome to my YouTube channel. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா, நான் ஒரு 300 கிராம் தக்காளி வந்து நல்லா மிக்சியில் அடித்து வச்சுருக்கிறேன். ஒரு 3 சைஸ் தக்காளி, பெரிய சைஸில் 3 சைஸ் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா உரித்த பின்னாடி 100 கிராம் இருக்குது, நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன். வெள்ளைப்பூண்டு ஒரு 10 பல் எடுத்துக்கிறேன். இஞ்சி கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அப்புறம் என்னோடய வீடியோ எல்லோரும் பார்க்குறீங்க, உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நான் பண்ணுற சமையல் நீங்கள் பண்ணி பார்த்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், நான் குட்டி குக்கர் தான் வச்சுருக்கிறேன். பெரிய அடுப்பில் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த சின்ன வெங்காயத்தை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வதக்குங்க, சரிங்களா? பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம தக்காளியை ஊற்றிக்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நான் இது ஒரு வேளைக்கு மதியத்துக்கு மட்டும் பண்ணுறேன், அதனால் நான் இவ்வளோ தக்காளி போட்டிருக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பண்ணுறீங்க அப்படின்னா அது தக்கன அதிகப்படுத்திக்கோங்க, வெங்காயத்தையும் அதிகப்படுத்திக்கோங்க. நம்ம பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், ஆனால் இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு உடம்புக்கும் ஆரோக்கியம். இப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது நம்ம தாளிக்கிறதுக்கு நறுக்கிற மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நீள நீளமாக போட வேண்டாம். நான் சின்ன வெங்காயங்கிறதுனால நீள நீளமாக போட்டிருக்கிறேன், சரிங்களா? இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இவ்வளோக்கான உப்பு சேர்த்துக்கிறேன். மஞ்சப்பொடி இவ்வளோக்கான போட்டுக்கலாம், சரிங்களா? நான் வந்து சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு செய்கிறனால கம்மியாக உப்பு போட்டிருக்கிறேன். அப்புறமா டேஸ்ட் பார்த்து தேவைன்னா போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் இந்த இஞ்சி வெள்ளைப்பூண்டையும் நம்ம போட்டுடலாம், சரிங்களா? இதையும் போட்டு நல்லா வதக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்குங்க. பாருங்க, ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டோம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், சரிங்களா? இவ்வளோ காலம் போடுறேன், நிறைய ஒரு ஸ்பூன் நிறைய போடுறேன். நீங்கள் எப்போ எவ்வளோ வச்சாலும் சரி, மிளகாத்தூள் எவ்வளோ போடுறோமோ அதுலேருந்து பாதி தான் நம்ம வந்து மல்லித்தூள் போடணும். அதிகமாக மல்லித்தூள் போடக்கூடாது இந்த குழம்புக்கு, சரிங்களா? கொஞ்சமாக தான் நான் மல்லித்தூள் போடுறேன். ஏன்னா நான் ஒரு வேளைக்கு செய்கிறதுனால கொஞ்சம் தக்காளி அப்படிங்கிறனால இவ்வளோ தான் போட்டிருக்கிறேன். காரம் வேணால் நம்ம பார்த்துட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் எதுவும் இதில் சேர்க்கலை, அதனால் காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். ஆனால் நீங்கள் மல்லித்தூள் வந்து அதிகமாக போட்டுறாதீங்க. எவ்வளோ மிளகா, 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டால் ஒரு ஸ்பூன் மட்டும் மல்லித்தூள் போடுங்க. எவ்வளோ போடுறோமோ அதுலேருந்து பாதி போட்டால் போதும், சரிங்களா? இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு நம்ம அப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வதக்கிட்டோம். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே தெரியுது பார்த்தீங்களா? அந்த மாதிரி நல்லா வதக்கிறீங்க. நீங்கள் எவ்வளோ நல்லா வதக்குறீங்களோ அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பாருங்கள். ஒரு வேளை புளிப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் புளி ஊற வச்சுருங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து இதுக்கு அடுத்து நம்ம தேங்காய் இதில் அரைச்சி ஊற்றுவோம். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டோம்னா தேங்காய் ஊற்றும் போது நம்ம கரெக்டாக சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து நம்ம இதை இது பண்ணிக்கலாம். சரிங்களா? நான் இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 லிட்டர் தண்ணி இப்போ சேர்க்குறேன். இது நான் சேர்த்துட்டு இப்போ புளிப்பு பார்த்துட்டு உப்பு பார்த்துட்டு ஒரே ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? அப்புறமா பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி இருக்குது. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா புளிப்பு உப்பு பார்த்துக்கோங்க. புளிப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் கொஞ்சமாக புளி கரைச்சி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். சரிங்களா? நானும் இப்போ டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன். புளிப்பு கம்மியாக இருக்குது, நான் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படி கொதிக்கட்டும், அந்த புளி வாசம் போகட்டும். சரிங்களா? பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. புளி ஊற்றி நல்லா கொதிச்சிருச்சு, பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா நான் என்னென்ன போட்டிருக்கேன்னா கறி மசாலா பவுட்ரு போட்டிருக்கிறேன், வீட்டில் ரெடி பண்ணது தான். அப்புறம் பெருஞ்சீரகம் கசகசா தனியாக வறுத்து போட்டிருக்கிறேன் வெறும் சட்டியில். அப்புறம் நார்மலான சீரகமும் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் போட்டிருக்கிறேன். இதை வந்து நம்ம இப்போ இந்த குழம்புல ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தவுடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? இதை ஊற்றிட்டு நமக்கு தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் சப்பாத்திக்கு இட்லிக்கெலாம் சாப்பிட்றீங்கன்னா அந்த மாதிரி நல்லா கெட்டியாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து மதியம் சாதத்துக்கு தான் பயன்படுத்துகிறேன், அதனால் நான் தண்ணி தேவைன்னு ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எதுக்கு பண்ணுறீங்களோ அது தக்கன அதை பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதிச்சிருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு நிமிஷம் எல்லா பக்கமும் கொதித்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். சரிங்களா? ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் இதுக்கு தாளிச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நமக்கு எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா நம்ம அதில் போட்டுக்கலாம். நான் இதுக்கும் இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்களும் நல்லெண்ணெய் பயன்படுத்துகிறேன்னா பயன்படுத்திக்கோங்க, இல்லாட்டி உங்களோட பிரியம், நீங்கள் எது பயன்படுத்திங்களோ அதை பயன்படுத்திக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்க்கும்போது உடம்புக்கும் ஹீட் இருக்காது, நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் அது பயன்படுத்துகிறேன். சரிங்களா? எண்ணெய் காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
நல்லா காஞ்சிருச்சு. நான் சின்ன வெங்காயமும் கருவேப்பிலும் வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். மல்லித்தழை வந்து நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். நல்லா தாளிச்சு இந்த மாதிரி முருகலாக பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஊற்றிட்டு டக்குன்னு மூடி வச்சுருங்க. உடனே மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து கலக்கிக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த தாளிசத்தோட வாசம் வந்து அதில் நல்லா இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு ஆசையாக இருக்கும், நல்லா மணமாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அருமையான தக்காளி குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோம். சரிங்களா? நீங்களும் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா பிடிக்கும். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.